அயோத்தியில் ராமர் கோயில் கட்டிட்டாங்க. அதுக்கு நாம் இங்கே என்ன பண்ணுறது?
அயோத்தியில் ராமர் கோயில் கட்டிட்டாங்க, இங்கே நாம் என்ன பண்ணலாம்? எல்லாரும் வந்து வீட்டில் விளக்கேற்ற சொல்கிறாங்க, இன்விடேஷன் கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு கேள்வியாக வருது. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ராம தத்துல்யம் ராமநாம வரானேனே. ஜெய் ஸ்ரீராம். நாமெல்லாம் இந்துக்கள். இந்துக்களில் பல விதமான உருவங்களை வச்சு வழிபடுறோம். அதில் ஒரு உருவம் ராமர் ஒரு உருவம். அதனால் நாமளும் வழிபட வேணும். நம்ம யாராக இருந்தாலும் சரி, சிறு தெய்வத்தை வழிபடுறவங்களாக இருந்தாலும் சரி, சிவனை வழிபடுறவங்களாக இருந்தாலும் சரி, சைவமாக இருந்தாலும் சரி, வைணவமாக இருந்தாலும் சரி, அம்மனை வழிபடுறவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் மெர்ஜ் ஆகி ரொம்ப காலம் ஆகுது. ஆதிசங்கரர் காலத்திலே 2000 வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் மெர்ஜ் பண்ணிட்டாங்க. தனித்தனி கிடையாது, எல்லாம் ஒன்று தான். அதனால் இந்துக்களுங்கிறது ஒரு வார்த்தை, பொதுவான வார்த்தை உருவாயிடுச்சு. இந்த உருவான இந்த வார்த்தையை தான் நம்ம பயன்படுத்திக்கணும் எந்த சாமியை கும்பிட்டாலும். ஸோ நம்மளுடைய கொண்டாட்டமாக இருக்கணும். தீபாவளி போல கொண்டாடணும். ஏன்னா சுமார் 560 வருடங்களுக்கு முன்னாடே அந்த கோவில் இடிக்கப்பட்டது. அதன் பின்பு மசூதி கட்டப்பட்டது. அதை வந்து ஆங்கிலேயர் காலத்திலே வழக்கெல்லாம் தொடர்ந்து போராடி போரெல்லாம் நடந்து இதுக்காக சில ராமருக்காக இந்துக்கள்லாம் போராடி போராடிலாம் பார்த்துருக்குறாங்க. வரலாறுலாம் படித்தவங்களுக்கு தெரியும், ராமர் கோயில் வரலாறை படித்தவங்களுக்கு. பல காலம் வந்து போராடி போராடி தோற்று போய் ஒன்றுமே பண்ண முடியல. கடைசியாக அது வந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இடிக்கப்பட்டது. 91ல் அது இடிக்கப்பட்டது. இடிக்கப்பட்டதுக்கு அப்புறமா வழக்கு ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. அதன் காரணமாக இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த இஸ்லாமிய நீதிபதி முதல் கொண்டு அனைவரும் அமானுஷ்யமான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒரே மாதிரியான தீர்ப்பு. வழக்கமாக அவங்களாம் தீர்ப்பு கொடுக்கும்போது எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணிப்பாங்க. நான் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்க போகிறேன், நீ என்ன மாதிரி கொடுக்க போகிற அப்படின்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு தீர்ப்பு கொடுப்பாங்க. இது இந்த பெஞ்ச் கோர்ட்டோடைய நடைமுறையாக இருந்தது. ஆனால் இந்த முறை வந்து அப்படி இல்லை. அவங்க வந்து நீ என்ன தீர்ப்பு கொடுக்க போகிற நீ என்கிட்ட சொல்லாத, நான் என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறேன்னு உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்னு அந்த ஜட்ஜிகள்லாம் பேசிக்கிட்டாங்க.
அத்தனை ஜட்ஜுகளும் பேசிக்கிட்டு அவங்க தனித்தனியாக ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாமே ஒரே மாதிரி அமைஞ்சிருது. அதனால தான் இது அமானுஷ்யமான தீர்ப்புன்னு சொல்கிறோம். அப்படி ஒரு அமானுஷ்யமான தீர்ப்பு கிடைச்சதுனால இந்துக்களும் முஸ்லீம்களும் அங்கே ஏற்றுக்கிட்டாங்க. அரசியல்வாதிகள் மட்டும் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்துக்களும் முஸ்லீம்களும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு மசூதி கொடுத்துட்டாங்க, கட்டி தர்றாங்க. இவங்களுக்கும் அந்த இடத்த கொடுத்துட்டாங்க. ஆக இந்துக்கள் முஸ்லீம்களுக்குள்ளே அங்கே பிரச்சனை இல்லாமல் அற்புதமான அந்த கோலாகலமாக ராமர் கோயில் 22ஆம் தேதி பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. ஆனால் அது இன்கம்ப்ளீட் கோயில் தான், ஒன்றும் கம்ப்ளீட் ஆகலை, இவ்வளோ சீக்கிரம் ஆகாது. போதுமான அளவுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கு, அதனால் அது திறக்கிறாங்க. அதை பற்றி அரசியல்வாதிகளும் சில ஆன்மீகவாதிகளும் கூட சில குறைகள்லாம் சொல்கிறது உண்டு. ஒரு 6 சங்கராச்சாரியர்களே அதை பற்றிலாம் குறை சொல்கிறது கூட உண்டு. எதை பற்றினாக்கா, மோடி வந்து அந்த பிரதஷ்டை பண்ணுறாரா அப்படி இப்படின்லாம். அதை பற்றி நமக்கு பிரதஷ்டை பண்ண போகிறது எப்படி இருக்கும் என்ன இருக்குன்றது நான் 22ஆம் தேதி தான் தெரியும். ஆனால் எந்த நம்மளாம் நாங்களாம் பூஜை யாகெல்லாம் பண்ணுறோம், நானே பண்ணி வைக்கிறேன் பூஜை யாகெல்லாம். பணம் கொடுக்குறவன் யாரோ அவனை எஜமானு சொல்லுவோம். அதுக்கப்புறமா இந்த கும்பாபிஷேகம்லாம் பண்ணும்போது சின்ன சின்ன கோயிலெல்லாம் கட்டும்போது என்ன பண்ணாங்க, அதுக்கு ஒரு சிலை செஞ்சால் கூட அந்த சிற்பி பக்கத்தில் இருப்பார், அல்லது ஒரு சன்னதி கட்டினாலும் அதை கட்டினவர் பக்கத்தில் இருப்பார். இவங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் உண்டு. அந்த மாதிரி இந்த நாட்டுக்கு எஜமானாக நம்ம மன்னனாக தான் அந்த காலத்தில் கருதுவார்கள். ராஜராஜன் சோழன் கட்டும்போது ராஜராஜன் கூட இருந்தான். ராஜராஜ சோழன் நம்மளுடைய தஞ்சை பெரிய கோயிலை கட்டும்போது ராஜராஜ சோழன் கூட இருந்தான். கருவூராரும் கூட இருந்தார். கருவூரார்ன்ற சித்தரும் கூட இருந்தார். அவருடைய மேற்பார்வையில் தான் இதெல்லாம் நடந்தது. ஸோ அது மாதிரி தான் இதுவும் இங்கே நடக்குது. இவ்வளோதான். எந்த தவறும் நடக்கிறதுக்கோ இல்லை தவறோ இல்லை. இந்த மாதிரி பல வகை இருக்குது. ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு மாதிரி. நம்ம ஊரில் சட்டை போடாமல் தான் கோயிலுக்குள்ளே இருப்பாங்க. நார்த் இந்தியாலாம் நான் காசி டு கன்னியாகுமரி நான் சுற்றி இருக்கிறேன். இந்த பக்கம் வைஷ்ணவி டெம்பிள்லேருந்து நேபாள் வரைக்கும், அப்புறம் பூரி ஜெகநாதர்லேருந்து எல்லாம் காளி கோயிலேருந்து இந்த பக்கம் குஜராத்தில் east to west, south to north எல்லாம் நான் சுற்றி இருக்கிறேன். கோயிலுங்கெல்லாம் போயிருக்கேன். ஒரு ஒரு கோயிலில் ஐயருங்கெல்லாம் எப்படி பூஜை பண்ணுறாங்கன்னு தான் எனக்கு தெரியும். அந்த வகையில் அங்கெல்லாம் வந்து மேலே சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு தான் பூஜை கருவறைக்கெல்லாம் போவாங்க. அப்படி தான் பூஜையெல்லாம் யாகெல்லாம் பண்ணுவாங்க. ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ஒரு கோயிலுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும், காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். நீங்கள் இதே வந்து இப்போ இந்து கோயில்களெல்லாம் துபாயில் கட்டிட்டாங்க, இந்து கோயில்களெல்லாம் அமெரிக்காவில் கட்டிட்டாங்க, குளிர் பிரதேசங்களும் கட்டியிருக்கிறாங்க. அங்கெல்லாம் வந்து இன்னும் குலாலாம் போட்டுக்கிட்டுலாம் வந்து பூஜை பண்ண வேண்டியது இருக்கும். குளிரில் என்ன பண்ண முடியும் காஷ்மீர்லலாம் கூட. ஸோ ஊருக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். இது போல் பல இடங்களில் பல விதமாக நடக்கும். அதெல்லாம் மாறக்கூடியது தான். வேதம் ஒன்று தான் மாறாது, 4 வேதங்கள் தான் மாறாது, மீதெல்லாம் மறையக்கூடியது. ஆகமங்கள்லாம் மறைஞ்சு போனச்சு, ஏகப்பட்டது மறைஞ்சு போச்சு, இப்போ கிடையாது. அதெல்லாம் நம்ம முழுசாக ஆராய வேண்டியதில்லை. இதெல்லாம் காரணமாக சொல்லணுன்னாக்கா அதை வந்து அறியாமையில் சொல்லலாம், அல்லது காழ்ப்புணர்ச்சியில் சொல்லலாம். அரசியல்வாதிகள் ஏதாவது சொல்லிட்டு போட்டோம், ஏன்னா அதை வச்சு தான் அவங்க வந்து பிழப்பு நடத்தணும். ஆன்மீகவாதிகள் அப்படி சொல்லக்கூடாது. பர்டிகுலராக இந்துக்கள் அப்படி இருக்கக்கூடாது. எது எப்படி நடந்தாலும் நம்ம வந்து அதை திறந்தே ஆகணும். அதை திறந்து அதில் நம்ம வழிபட்டே ஆகணும். எல்லாரும் 22ஆம் தேதியே போக முடியாது. தமிழ்நாட்டிலேருந்து ட்ரெயின் வர்றதா பிஜேபி தலைவர் சொல்லியிருந்தார். தினம் ஒரு ட்ரெயின், அது முழு செலவும் வந்து அவங்க ஏற்றுக்கிறதாலாம் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது என்னோடய ஞாபகம் கரெக்டாக இருந்தால் அது மாதிரி நடந்தால் அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போய் குடும்பத்தோடு போய் காசிக்கு போகிற மாதிரி போயிட்டு இந்த ராமர் கோயிலை போய் தரிசனம் பண்ணுவாங்க. நாங்களாம் போய் தரிசனம் பண்ணியிருக்கோம் முன்கூட்டியெல்லாம். பல முறை இப்போ நான் 10 முறைக்கு மேலே போயிருக்கிறேன். டென்ட்டு கொட்டாவில் டென்ட்டு போட்டு பக்கத்தில் போலீஸ்காரங்களாம் இருப்பாங்க, மிலிட்ரி போலீஸ்லாம் இருக்கும். அப்போ போய் அந்த ராமரெல்லாம் நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கோம் பல வருஷங்கள். ரொம்ப அதெல்லாம் போய் பார்க்கும்போது என்னடா அது இவ்வளோ புராதன கோயில் இப்படி இருக்குதேங்கிற மாதிரிலாம் வருத்தம்லாம் இருக்கும் எங்களுக்கு. ஆக இன்றைக்கி அது விடிவு காலம் வந்திருக்குது. கிருஷ்ணர் எப்போ சொன்ன வார்த்தை, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் மீண்டும் தர்மமே வெல்லுங்கிற மாதிரி. ஏதோ சூது கவிச்சு அது விலகி போச்சு, இப்போ திரும்ப அந்த இடத்துல வந்துருச்சு. போரிட்டு அவன் ஸ்தாபனம் பண்ண மசூதி தான் இடிக்கப்பட்டது ஒழிய வேற ஒன்றும் இல்லை. எவனா ஒருத்தன் இப்போ வெள்ளம் வந்து போச்சு நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாம் நாசம் பண்ணிட்டு போயிடும். போனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி திருப்பி நம்ம வந்து எல்லாம் சரி பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி ஆண்டவன் வந்து செஞ்சு போனதெல்லாம், ஆண்டவன் மீன்ஸ் ஆட்சியை பிடிச்சி நாட்டை ஆண்டுக்கிட்டு போனவன்லாம் செஞ்சதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் நமக்கு இல்லை. அதெல்லாம் திருப்பி வந்து மறுசீரமைப்புக்கு உட்பட வேணும். அந்த மாதிரி சீரமைக்கப்பட்டு அது கொடுத்துருக்கு. நிச்சயமாக 2022 2024 jan 22ஆம் தேதி ராமராஜ்யமே தொடங்கும். அன்று முதல் உலகம் முழுக்க இந்துக்களுடைய பெருமை பறைசாற்றப்படும், புகழப்படும், பரவப்படும். இது பிடிக்காத சில பேர் நிச்சயமாக இதை வந்து இன்னொரு மதத்துக்காரங்க பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. அது அவங்கவுங்க இஷ்டம்னு விட்டுருவாங்க. ஆனால் அரசியல்வாதிங்க கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அரசியல்வாதிங்க ஜாதி வச்சு மதத்தை வச்சுருந்தா வாழ்க்கையை ஓட்டணும். அவங்க ஓட்டிகிட்டு போட்டோம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இந்துக்களை வச்சு பிஜேபி ஆட்சியை வாழ்க்கை ஓட்டலாம், சொல்ல முடியாது. மற்றவங்க அவங்க இது இல்லை எனக்கு சிறுபான்மையினர் வச்சுன்னு வாழ்க்கையை ஓட்டலாம். எப்படியோ அவங்களோட சாப்பாடு, அவங்களோட வாழ்க்கை, வாழ்வாதாரம் எல்லாம் இந்த ஜாதி மதத்தை வச்சு தான் இருக்குது. நமக்கு அப்படிலாம் கிடையாது. நம்ம இந்துக்களாக இருக்கிறோம். இந்துக்கள் உணர்வுகளோடு நம்ம அங்கே போய் வழிபடணும் முடியாது. அங்கே வந்து இப்போவே லட்சோப லட்சம் மக்கள் வருவாங்க, அதை சமாளிக்க முடியாது. அதனால் அன்றைக்கி போகாமல் அன்றைக்கி தேதிக்கு நம்ம எப்படி திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றுனாக்கா எல்லாரும் திருவண்ணாமலைக்கு போக முடியாததுனால டிவியை பார்த்துட்டு டிவியில் ஜோதி தெரிஞ்ச உடனே நம்ம எப்படி வீட்டில் எல்லாம் விளக்கு ஏற்றி நம்ம கொண்டாடுறோமோ அதுபோல் சபரிமலையில் காந்தமலை ஜோதியை நம்ம டிவியில் பார்த்துட்டு அதெல்லாம் நாங்கள் போகிறோம் பார்க்குறோம், அதனால் எங்களுக்கு தெரியும். போக முடியாத சூழ்நிலையில் என்ன பண்ணுவோம், டிவியை திறந்து வச்சு டிவியில் பார்த்துட்டு சபரிமலையில் காந்தமலை ஜோதி தெரிஞ்ச உடனே நம்ம சாமியை சரணமையப்பா சொல்லி இங்கே நம்ம பூஜை பண்ணுவோம்ல. அதுபோல் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு தீபத்தை வந்து நம்ம டிவியில் பார்த்து நம்ம இங்கே விளக்கு ஏற்றுற மாதிரி, அதுபோல் இங்கே பிரதஷ்டை பண்ணி பூஜை முடித்தோடனே நம்ம வீட்லேயும் சாயந்தரத்தை வந்து விளக்கு ஏற்றி கோலாகலமாக கொண்டாட வேண்டும். முடிஞ்சால் பட்டாசு வெடித்து கொண்டாடணும். தெற்கு வழிபாட்டு முறையில் பட்டாசு ரொம்ப முக்கியம். கேரளாவில் அது ரொம்ப முக்கியம். வெடி வழிபாடுன்னு வாங்க கேரளாவில். அது மாதிரி பட்டாசு வெடித்து நம்ம பிரம்மாண்டமாக கொண்டாடணும். ஒவ்வொரு இந்துக்களும் அதை கொண்டாட ஒரு பட்சத்தில் நம்மளோட கலாச்சாரம் காப்பாற்றப்படும். நம்மளோட தலைமுறைகள்லாம் அதை வந்து என்ன அது ராமர், என்ன அது ராமாயணம், ராமாயணம்னா என்னான்னு தெரிஞ்சுப்பாங்க. ராமரோட 27 கல்யாண குணங்களில் 1 2ஆச்சும் நமக்கு தொத்திக்கும். கண்டிப்பாக அது நன்மை தரும், நம்ம குடும்பத்துக்கு நல்லது. நம்ம வந்து கட்டாயம் பிரம்மாண்டமாக கொண்டாடணும். ஒவ்வொரு வீட்டிலும் அதை கொண்டாடணும். அன்றைக்கி தீபாவளி போல் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் லீவு தராது, சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்டிப்பாக லீவு தரோன்னு நம்புகிறேன். அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டாஃப் மட்டும் இல்லாமல் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் இதுக்காக நேரம் ஒதுக்கி கண்டிப்பாக சாமி கும்பிட்டு அவங்க வந்து பிரமாதமாக கொண்டாடணும்னு வேண்டிக்கிறேன். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராம மனோரம சகசிராம தத்துல்யம் ராமநாம வராணன். ஓம் நமேதி.